tvk கட்சிக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கி இருக்காங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பட் எல்லாருமே அந்த விசில் சின்னம் வந்து தமிழ்ல வந்து மடக்கு ஊதி பேர் சொல்லும்போது தப்பா கேட்கும், பட் மடக்கு ஊதி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நோ தப்பாக்குதுண்ணா.
டேய் அப்படி இல்லடா.
தமிழ்ல இதை வந்து வேகமா சொல்லி போய் எல்லாம் ஓட்டு கேளுங்கடா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. பட் உண்மையிலே அது மீனிங் அப்படியான்னு செக் பண்ணி பார்க்க போறோம். பார்க்கணும். எங்க அண்ணன் ஒன்னா எங்க அண்ணன் நாங்களே அடிக்கிற மாதிரி எங்க அண்ணன் ஒன்னா நான் சப்போர்ட் நிப்பேன்டா, பட் எங்க அண்ணனே அடிப்பேன். பார்ப்போம். மடக்கு ஊதி போட்டாச்சு. சரி, பயன்பாடு தான் தாவேக்கனரி செயல்களை விமர்சிக்க இது பயன்படுத்தப்படுகிறது. அடே Google, it's wrong
bro, it's very wrong.
தமிழக அரசியல் விவாதங்களில் குறிப்பாக தவெக ஆதரவாளர்களுக்கு எதிரான எதிர்மறையான ட்ரெண்டுகளில் இது அதிகமாக பார்க்கப்படுகிறது. என்ன அது இப்படி அசிங்கப்படுத்துது கூகுள்?
அது அவனுக்கு விதி.
இணையதளத்தில் வலம் வரும் மடக்கு ஊதி என்று சொல்லியிருக்கு தமிழக அகராதியிலோ அல்லது சங்க இலக்கத்திலோ எந்த ஒரு சான்றுகளும் இல்லை.
அப்பாடா,
ஓகேவா? பட் அது கமெண்ட் போட்டுக்கா இருந்துட்டு போகட்டும். நாங்க உங்களை மடக்கு ஊதி கட்சிக்காரனுக்கு தான் சொல்லுவோம், அதுவும் வேகமா சொல்லுவோம். My God, shit. ஏன்டா இந்த அநியாயத்தை பண்றீங்க?
யாரா நீங்களா?
வாக்களிப்பீர் மடக்கு. கொஞ்சம் இதுக்கப்புறம் tvk சின்னத்துக்கு வாக்களிப்பீங்க விசில் சின்னம். ஏ தமிழ்ல கேள்றான் அப்படின்னு. என்ன தமிழ் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை இங்கிலீஷ், நீங்க தமிழ்ல கேளுங்க அப்படி, அப்பதான் உங்க கட்சிக்கு ஓட்டு போடுவேன். ஏன்னா ரமணா மாதிரி பேசினாங்கன்னா மடக்கு கொஞ்சம் நேரத்தா கேப் விட்டு ஊதி. உங்க கட்சியோட சின்னம் என்ன? விசில் தான். எது மடக்கு ஊதியா? யோ யோ விசிலியா?
சேர்த்து பேசும்போது வயலண்டா வருது, பிரிச்சு பேசினா சைலண்டா இருக்குது.
ஊதல் மடக்கு ஊதி என்றால் வினைத்தொகை. மடங்கிய மட your dirty mind. எனக்கு டர்ட்டி மைண்ட் இல்ல, ஓகேவா? அது வந்து ஊதுதல். ஓகே,
சொன்ன உடனேயே ஐந்தாவது நிமிடத்திலேயே உலகம் முழுக்க தமிழக வெற்றி தேவுடைய.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
தமிழக வெற்றி தேவுடைய
விளங்கும்டா நாரப்பயல.
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது.
நான் எப்பவும் யாருக்காகவும் என்ன மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.